Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே மாதத்தில் நம்மளோட வெயிட்டை மின்னல் வேகத்தில் குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான டீ. அதாவது நீங்கள் நார்மலாக குடிக்கிற டீக்கு பதிலாக, பால் டீக்கு பதிலாக இந்த டீயை குடிச்சிட்டு வாங்களேன், ஒரே மாதத்தில் உங்கள் ரிசல்ட், உங்கள் weight loss அப்படி ஆகிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த பொருளை வச்சு இந்த டீயை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை ப்ரிப்பேர் பண்ண நான் என்ன எடுத்திருக்கேன்னா மல்லிச்செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மல்லிச்செடியில் வந்து விட்டமின் ஏ, சி, கேலாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி விட்டமின் இருக்கிறனால நம்மளோட உடலில் இருக்கிற கெட்ட கழிவுகளை ஃபுல்லாக அகற்றக்கூடிய தன்மை இந்த மல்லிச்செடியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெறுமனே சமையலுக்கு மட்டுமே வாசனைக்காக பயன்படுத்தப்பட்ட இந்த மல்லிச்செடியில் தான் ஏகப்பட்டமான மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் ஒரு நல்ல ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், அதாவது டீ. இதை வச்சு தான் ஒரு டீ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அது அதோட நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கருஞ்சீரகம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கருஞ்சீரகத்துலையும் விட்டமின் ஏ, சி, கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டே ரெண்டு பொருளை விட்டமின் ஏ, சி, கே இருக்கிறனால நம்ம உடலில் இருக்கிற கெட்ட கழிவுகளை ஃபுல்லாமே நீக்கிறோம். நம்ம உடலை ரொம்ப ஸ்லிம்மாக அழகாக மாறி கொண்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வெறுமனையாக பால் டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரியான கருஞ்சீரக டீ போட்டு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் உடல் ஒரே மாதத்தில் எங்கே போச்சுன்னே தெரியாமல் காணாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வெயிட்டெல்லாம் பறந்து காணாமல் போயிடும். அந்த மாதிரியான ஒரு எஃபெக்டிவாக கொடுக்கக்கூடியதான் இந்த ரெண்டு பொருள். இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் நம்ம ஒரு கருஞ்சீரக டீ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். இதோட நான் ஒரே ஒரு பொருள் சேர்க்க போகிறேன். அது என்னன்னு சொல்லி வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரியான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அப்பத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருஞ்சீரகத்தை ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இது அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இது அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி செடியை சேர்த்துக்கலாம். இது ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சு அந்த கொத்தமல்லியோட செடியோட வாசனைலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இடித்து வச்சிருக்கிற இஞ்சி இஞ்சியை சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா ஆறின பிறகு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஃபில்டர் பண்ணி ஒரு கிளாஸ்க்கு மாற்றிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வெயிட்டை மட மடன்னு குறைக்கக்கூடிய, அதாவது மின்னல் வேகத்தில் குறைக்கக்கூடிய வெறும் மூணே மூணு பொருளை வச்சு, அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய மூணே மூணு பொருளை வச்சு எப்படி இந்த டீயை ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் தொடர்ந்து நார்மலாக குடிக்கிற டீக்கு பதிலாக இந்த கருஞ்சீரக டீயை காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரே மாதத்தில், வெறும் ஒரே மாதத்தில் உங்களோட ரிசல்ட்டை பார்த்து நீங்களே வியந்து போவீங்க. இது அந்த மாதிரியான ஒரு நல்ல ரிசல்ட்டை தரக்கூடியதான். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.